ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருவெண்பாக்கம். திருச்சிற்றம்பலம். பிழை உளன பொறுத்திடுவர் என்றடியேன் பிழைத்தக்கால் பழியதனை பாராதே படலம் என் கண் மறைப்பித்தாய். குலைவிரவு வடிகாதா கோயில் உளாயே என்ன உளை உடையான் உள் இருந்து உளோம் போகீர் என்றானே. இடையறியேன் தலை அறியேன் எம்பெருமான் சரணம் என்பேன் நடை உடையன் நம்மடியான் என்றவற்றை பாராதே. விடையுடையான் விடநாகன் வெண்ணீற்றன் புலியின் தோள் உடை உடையான் எனையுடையான் உளோம் போகீர் என்றானே. செய்வினை ஒன்றறியாதேன் திருவடியே சரணென்று பொய்யடியேன் பிழைத்திடினும் பொறுத்திட நீ வேண்டாவோ. பையரவா இங்கிருந்தாயோ என்ன பரிந்தென்னை உய்ய அருள் செய்ய வல்லான் உளோம் போகீர் என்றானே. கம்பமருங்கரி உரியன் கரமிடற்றன் காபாளி செம்பவளத்திரு உருவஞ்சே இளையொடு உடனாகி நம்பி இங்கே இருந்தாயே என்று நான் கேட்டலுமே உம்பர் தனித்துணை எனக்கு உளோம் போகீர் என்றானே. பொன்னிலங்கு நறுங்கொன்றை புரிச்சடை மேல் பொழிந்திளங்க மின்னிலங்கு நுண்ணிடையால் பாகமாயெருதேறி துன்னியிருப்பால் அடியார் தொழுதேத்த அடியேனும் உன்னமுதாய் கேட்டலுமே உளோம் போகீர் என்றானே. கண்ணுதலால் காமனையும் காய்ந்த திரர் கங்கை மலர் தென்னிலவு செஞ்சடை மேல் தீ மலர்ந்த கொன்றையினான் கண்மணியை மறைப்பித்தாய் இங்கிருந்தாயோ என்ன ஒன்னுதலி பெருமான் தான் உளோம் போகீர் என்றானே.
பார்நிலவு மறையோரும் பத்தர்களும் பணி செய்ய தார்நிலவு நறுங்கொன்றை சடையனார் தாங்கரிய கார்நிலவு மணிமிடற்றீர் ஈங்கிருந்தீரே என்ன ஊரரவம் அரைக்கசைத்தான் உளோம் போகீர் என்றானே. வாரிடம் கொள் வனமுலையாள் தன்னோடு மயானத்து பாரிடங்கள் பல சூழ பயின்று ஆடும் பரமேட்டி கார்கொள் இடம் கொள் கண்டத்தன் கருதும் இடந்திரு ஒற்றியூர் இடங்கொண்டு இருந்த பிரான் உளோம் போகீர் என்றானே. பொன்னவிலும் கொன்றையினாய் போய் மகிழ்கீழ் இரு என்று சொன்ன என்னை காணாமே சூழரவு மகிழ்கீழே என்ன வல்ல பெருமானே இங்கிருந்தாயோ என்ன ஒன்னலரை கண்டார் போல் உளோம் போகீர் என்றானே. மான் திகழும் சங்கிலியை தந்து வரு பயன்கள் எல்லாம் தோன்ற அருள் செய்தளித்தாய் என்றுரைக்க உலகமெல்லாம் ஈன்றவனே வெண்கோயில் இங்கிருந்தாயோ என்ன ஊன்றுவது ஓர்கால் அருளி உளோம் போகீர் என்றானே. ஏராரும் பொழில் நிலவு வெண்பாக்கம் இடம் கொண்ட காராரும் மிடற்றானை காதலித்திட்டு அன்பினொடும் சீராரும் திரு ஆரூர் சிவன் பேர் சென்னியில் வைத்த ஆரூரன் தமிழ் வல்லார் கடையா வல்வினைதானே. திருச்சிற்றம்பலம்.